60 வருஷமாக இந்த தமிழ் மண்ணில் திராவிடர்கள் ஆட்சி செய்கிறாங்க. திருட்டு பையனுங்க ஒரு பாலியல் தொல்லையே சரியான சட்ட திருத்தம் போட்டு ஒழிக்க முடியல. படித்த இளைஞர்களுக்கு வேலை தர முடியலையே உங்களால். எங்கேருந்தோ அண்டி பிழைக்க வந்த நாய் கார்பரேட்டு கம்பெனிக்காரன் இந்த இடம்தான் விவசாய நிலம் எனக்கு வேணும்னா மீத்தேன் ஈத்தேனுக்கு விற்கிறானுங்க. மலையெல்லாம் வெட்டுறானுங்க. காவல் நிலையத்துக்கு போய் நாம் ஒரு கேஸ் கொடுக்க போகலான்னா பயமாக இருக்குது. அங்கேயே நமக்கு ரிட்டர்ன் திரும்பி வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேள்விக்குறியெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் அன்பு சொந்தங்களே, மிகவும் மிகவும் தமிழர்களுக்கு இழிவுபடுத்தி நடந்து கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சி. திராவிடனாவே தமிழன் திராவிடன் அண்டி பிழைக்க வந்தவன் சொந்த நிலத்திலே தமிழர்கள் கை கட்டி வாய் கட்டி கொத்தடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மையான அன்பு சொந்தங்களே. நம்ம வாழ்க்கையில் சொந்த மண் இது, நம்ம மண்ணுங்கிறோம். ஆனால் சுதந்திரமாக வாழ முடியல. எங்கிருந்தோ அண்டி பிழைக்க வந்த அயோக்கியர்களை குடியுரிமை தராங்க. நம்ம தொப்புள் கொடி உறவான ஸ்ரீலங்கா உறவுக்கு இங்கே கொடுக்கல. என்னத்தை சொல்லுவீங்க? என்னத்தை சொல்லுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது.